லைவ் போட்டு விடுங்க. போட்டீங்களா? சரி, சரி.
போட்டிருக்கேண்ணே. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிருங்க.
அப்போஸ்தலர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் ஃபர்ஸ்ட் 3 வசனம் வாசிங்களேன்.
புறஜாதியாரும் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று யூதேயாவில் இருக்கிற அப்போஸ்தலரும் சகோதரரும் கேள்விப்பட்டார்கள். பேதுரு எருசலேமுக்கு திரும்பி வந்தபோது விருத்த சேதனம் உள்ளவர்கள் அவனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்தில் நீர் போய் அவர்களோட போஜனம் பண்ணினீர் என்று அவனுக்கு வாக்குவாதம் பண்ணினார்கள். அவனோட வாக்குவாதம் பண்ணினார்கள்.
அவனோட வாக்குவாதம் பண்ணினார். இந்த காரியம் பார்த்தீங்கன்னா, முதலாவது புறஜாதியரும் வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று யூதாவில் இருக்கிற அப்போஸ்தலரும் சகோதரரும் கேள்விப்பட்டார்கள். இது எங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தோட தொடர்ச்சி தான் இந்த 11ஆம் அதிகாரம். புறஜாதியர்கள் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எங்க இருந்து சொல்றாங்கன்னா, கொர்நேலியு நமக்கு தெரியும், 10ஆம் அதிகாரம் பார்த்தா கொர்நேலியு பத்தி இப்ப அந்த காரியங்கள். இப்போ கொர்நேலியு புறஜாதியர், இப்போ அவர் வந்து பேதுரு மூலியமா போய் அங்க புறஜாதியர் ரட்சிக்கப்பட்ட காரியத்தை தான் இங்க சொல்றாங்க. இப்போ இவங்களுக்கு யார் சொல்லியிருப்பா? பேதுரு தனியா இருந்தாரு. இவங்க பேதுரு இங்க எருசலேம்ல இருக்க தேவாலயத்தை ரிப்போர்ட் போகுது. ஆனா இவங்க எங்க இருந்த அந்த அந்த ரட்சிப்பை கொடுத்தாங்க பாத்தீங்கன்னா, செசரியா பட்டணத்துல தான் கொர்நேலியு இருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எருசலேம்ல இருந்து செசரியா பட்டணம் பாத்தீங்கன்னா 110 கிலோமீட்டர். அப்போ அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு வாகனமும், அதாவது எப்படி சொல்றது, எந்த ஒரு இயந்திர வாகனமும் கிடையாது. குதிரை இருக்கும், கழுதை இருக்கும். மேக்சிமம் சீஷர்கள் எதுல வந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ பாத்தீங்கன்னா நீங்க நடந்து வரணும்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஆகும் அங்கேருந்து வரது இங்க வரணும்னா. ஸோ இப்போ அங்கேருந்து இங்க மெசேஜ் வருது. அப்போ யார் சொல்லியிருப்பா? நீங்க அதுலயே பாத்தீங்கன்னா நீங்க 13வது 12வது வசனம் வாசிச்சு பாருங்களேன், அது யார் சொல்லியிருப்பான்றது தெரியும்.
நான் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களோடு கூட போகும்படி ஆவியானவர் எனக்கு கட்டளையிட்டார். சகோதரராகிய இந்த 6 பேரும் என்னோடு கூட வந்தார்கள். அந்த மனுஷருடைய வீட்டுக்குள் பிரவேசித்தோம்.
ஓகே. அப்ப யாருன்னா பேதுரு கூட ஒரு 6 பேர் போறாங்க. யோசிச்சு பாருங்க, பேதுரு கூட ஒரு 6 பேர் இருக்காங்கன்னா அவங்க சாதாரண ஒரு ஆளா இருக்க முடியாது. ஏன்னா ஒரு பெரிய ஊழியக்காரு, அவர் கூட ஒரு 6 பேரோ ஒரு 4 பேரோ ஒரு 10 பேரோ இருக்காங்கன்னா ஒரு சாதாரண ஒரு விசுவாசி அவங்க கூட வச்சிருக்க மாட்டாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா ஒரு கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க, தேவனோட வசனத்தை நல்லா ஆராய்ந்து அறிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆட்கள் வந்து பேதுரு அங்க வார்த்தையை சொல்லி ஜனங்க ரட்சிக்கப்பட்டாங்கன்ற காரியத்தை வந்து இங்க எருசலேம்ல இருந்து சொல்றாங்க. முதலாவது ஒரு காரியம் என்னன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் பிரதானமாக மத்தேயு 28ஆம் அதிகாரத்துல கடைசியில சொன்ன வார்த்தை என்ன சொன்னாரு? நீங்கள் உலகம் முழுவதும் போய் சுவிசேஷத்தை அறிவிங்க தான் சொன்னாரு.
நீங்க அதே போல அப்போஸ்தலர் பார்த்தீங்கன்னா 1ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அங்கேயும் அதான் சொல்லுவாரு. நீங்க என்ன பண்ணுங்க, எருசலேமிலும் சமாரியாவிலும் யூதாவிலும் மற்றும் உலகம் கடையார்ந்த முழுவதும் போய் நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு சாட்சிகளா இருப்பீங்கன்னு ஆண்டவர் சொன்னார். இப்ப இதுதான் கர்த்தர் கொடுத்த பிரதான கட்டளை. இப்ப கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லாருமே எதை ஃபாலோ பண்ணணும்னா இதை தான் ஃபாலோ பண்ணணும். அப்போ எல்லாருக்குமே அதேவோட வார்த்தையை சொல்லி இவர் தான் கிறிஸ்து, இவர் மூலியமா தான் ஒரு மீட்பு, இவர் நீங்க ஏற்றுக்கொண்டாதான் ஒரு ரட்சிப்பு, இவங்க உங்களுக்கு நித்திய வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லி இவங்களோட பிரசங்கம் முழுவதும் இதை சார்ந்துதான் இருக்கணும். அப்போ புற ஜாதியர்களும் ஆண்டோட வார்த்தையை ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லும் போது இவங்க என்ன பண்ணிருக்கணும், சந்தோஷம் தான் பட்டிருக்கணும். ஆனா மாறாக என்ன பண்றாங்க, இங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. அந்த குற்றம் என்ன பெரிய குற்றமா இருக்கு பாருங்கன்னா, விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்தில் நீர் போய் அவர்களோடு போஜனம் பண்ணினீர் என்று அவர்களோடு வாக்குவாதம் பண்றாங்க. யார் கூட? அவனோடு. அவர்களோடு வேத வசனம் வரல. ஏன்னா மொத்தம் போனது 7 பேர் போனாங்க. பேதுரு கூட ஒரு 6 பேர். அப்போ அங்க வேத வசனம் தெளிவா சொல்றது, அவனோடு வாக்குவாதம் பண்ணினார்கள். யோசிச்சு பாருங்க. அப்போ முதலாவது என்னன்னா குற்றச்சாட்டு. நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அது எப்படி கையாளணும்ன்ற ஒரு ஞானம் நம்மளுக்கு வேணும். ரொம்ப ரொம்ப அவசியமானது என்னன்னா ஒரு பொறுமை. ஏன்னா பேதுருக்கிட்ட இங்க என்ன பண்றாங்கன்னா வாக்குவாதம் பண்றாங்க. நீ எப்படி இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஒரு குற்றச்சாட்டு யார் மூலியமா வரும்னா, முதல்ல நம்ம சுத்தி இருக்கிறவங்க மூலியமா கூட வரும். இல்லைன்னா நம்மளுக்கு தெரியாதவங்க கூட நம்ம மேல குற்றச்சாட்டு வைப்பாங்க. அப்போ குற்றச்சாட்டு இல்லை ஒரு கேள்வியோ சரி, கேள்வின்றது வந்து நம்ம கேட்கக்கூடியது, குற்றச்சாட்டுன்றது நம்ம இல்லாத பண்ணாத ஒரு விஷயத்த சொல்றதும் கூட இருக்கலாம், இல்லை பண்ண விஷயத்த மாத்தி திரிச்சு சொல்றது கூட குற்றச்சாட்டா கூட இருக்கலாம். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா வரும், இல்லை தெரியாத மனுஷன் மூலியமா வரும். இப்போ பேதுருக்கு அதுதான் வந்திருக்கு. ஆனா பேதுரு என்ன பண்றாருன்னா ஒரு நிதானம், ஒரு பொறுமை, அதுதான் ரொம்ப அவசியமான ஒரு காரியம். அது எப்படி கையாளணும் அதுதான் அவர் அங்க நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு காரியம். இப்போ பாத்தீங்கன்னா அவர் பின்னாடி அதே அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இங்க 4ல இருந்து அப்படியே தொடச்சி வாசித்து வந்து பாத்தீங்கன்னா நான் எதுக்காக போனேன்றத சொல்லி கொடுப்பார். ஏன்னா கர்த்தர் தான் என்னை அனுப்பிச்சாரு, கர்த்தர் சொல்றாரு, தீட்டு உள்ளதும் அசுத்தம் உள்ளதும் ஒன்றும் இல்லை, நான் எல்லாத்தையும் தீட்டு சுத்தப்படுத்திட்டேன் ஆண்டவர் சொன்னாரு, அதனால நான் போனேன். அப்ப என்ன சொல்றாருன்னா, புற ஜாதியர்கள் நம்ம வந்து தீட்டா பாக்குறோம், இவங்கெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வர முடியாது. ஆனா இவங்களெல்லாம் கர்த்தர் என்ன சொன்னார், இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நான் இவங்களெல்லாம் தீட்டு இல்லாதவங்களா இல்லை, இவங்களெல்லாம் நான் சுத்தப்படுத்துறேன். எப்படின்னா என்னோட பரிசுத்த ரத்தத்தினால யாரெல்லாம் என்னை ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்களெல்லாம் சுத்தப்படுத்தா அப்படின்னு விளக்கத்தை கொடுக்குறாரு. இப்போ முதலாவது காரியம் என்னன்னா விளக்கம். நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டோ ஒரு கேள்வியோ வரும்போது நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா சோர்ந்து போகக்கூடாது. எப்படின்னா, என் மேல ஒரு பழியை போட்டுட்டாங்களே, என் மேல ஒரு கேள்வி என்ன ஒரு கேள்வி கேட்டுட்டாங்களே அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, முதல்ல நம்மளை வந்து நம்ம என்ன பண்ணிக்க கூடாதுன்னா சோர்ந்து போகக்கூடாது. ரெண்டாவது வந்து நம்மளை நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. அந்த குற்றச்சாட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும்.
ஏன்னா பேதுரு அதுதான் செய்யறாரு. ஒரு கேள்விக்கு என்ன இருக்கணும்னா பதில் இருக்கணும். அப்ப பதிலே இல்லாத ஒரு கேள்வியா இருந்தா அது என்னன்னா அது மொட்டை கேள்வியா இருக்கும். அது அப்ப என்னன்னா உறுதிப்படுத்ததா ஒண்ணு மாறிடும். அப்ப அதுக்கான பதிலை நம்ம தான் கொடுக்கணும். நம்ம மேல சரி, இல்லை ஒரு கிறிஸ்தவர்களாக சரி, யாரா இருந்தாலும் சரி, நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி யாராவது வைக்கிறாங்கன்னா அந்த கேள்வியை நம்ம முதலாவது கையாளக்கூடியவங்களா நம்ம இறுதியை நம்ம மாத்த ஒரு பொறுமையான ஒரு இறுதி நம்மளுக்கு வேணும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, பேதுரு கேள்வி கேட்க யாருக்குமே அங்க அதிகாரம் கிடையாது. அதான் நானே நம்மளோட பார்வை, என்னோட பார்வையில. ஏன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 21ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா நல்லா தெளிவா இருக்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து மூணாவது தரிசனமா அவங்களுக்கு ஆகும்போது எங்க அவங்க எல்லாம் படகுல மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிச்சிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு மீன் கிடைக்கல. கர்த்தர் என்ன சொல்றா, வலது பக்கம் மீன் போடுன்னு சொல்லாம ஒரு 153 மீன் வருது. அவங்க கொண்டு வந்தோடனே பேதுரு கேட்கிற, ஆண்டவர் கேட்கிறார் பேதுருவை பார்த்து, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ இவர்களை காட்டிலும் என் மேல அன்பா இருக்கிறாயா? யாரு? இயேசு கிறிஸ்து கேட்கிறார். யாரை பார்த்து? அந்த சீஷர்களை காட்டி, இந்த சீஷர்களை காட்டிலும் நீ என் மேல அன்பா இருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் கேட்கிறாரு, எல்லா அதுக்கு என் மேல அன்பா இருக்காயா அன்பா இருக்கா 3 வாட்டி கேட்கும் போது பேதுரு சொல்லுவாரு, ஆண்டவரே நீர் அறிவீர் அப்படின்ட்டு. அப்ப இயேசு கிறிஸ்து பிரதானமான ஒரு சீஷர் யாருன்னா பேதுரு. அப்பேற்பட்ட பேதுரு யார் எப்படின்னா ஒரு சபையை உருவாகிறதுக்கு ஒரு பிரதானமான ஒரு ஆள் பேதுரு. இப்படிப்பட்ட ஒரு பேதுரு ஒரு கேள்வி கேட்கும் போது இப்ப நீங்களும் நானும் ஒரு இடத்துல, பேதுரு இடம் வேண்டாம், நம்ம அவ்வளவு பெரிய கணம்லாம் வேண்டாம், சாதாரணமா ஒரு ஆளை எடுத்துங்க. ஒரு சபையில நம்ம ஒரு சாதாரணமா ஒரு சபையை ஒரு விசுவாசியா இருக்கட்டும், இல்ல ஒரு சபையில ஒரு சாதாரண தலைவரா இருந்து நம்மள கேள்வி கேட்டா நம்ம சும்மா இருப்போமா? யோசிச்சு பாருங்க. என்ன எப்படி நீ கேள்வி கேட்கலாம்? இன்னைக்கு சாதாரண ஒரு போதகரை எடுத்துக்கோங்களேன், ஒரு கேள்வி கேட்டவொடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா, எப்படி நீ என்ன கேள்வி கேட்கலாம், நீ அவ்வளோ அப்படி. ஆனா பேதுருவை கேள்வி கேட்கும் போது பேதுரு என்ன பண்றாரு, அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறாரு, பதில் கொடுக்குறாரு. அவர் என்ன பண்ணல, என்னை எப்படி அவங்க கேட்கலாம், நான் ஆண்டவருக்கு தானே நல்லது செஞ்சேன், நான் ஆண்டவர் சொன்னது தானே செஞ்சேன், ஆண்டவர் பேதுருக்கிட்ட சொன்னது தான் அவர் செஞ்சாரு. புறஜாதியர் வார்த்தை ஏற்றுக்கொண்டது நல்ல விஷயம். இது வந்து அவங்க கேள்விகள். ஆனாலும் குற்றம் சாட்டக்கூடிய ஜனங்கள் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. பேதுரு கூட இருந்தவர் சாதாரண ஆள் கிடையாது. இந்த 6 பேரும் ஒண்ணு பேதுரு வந்து ஒண்ணுமே தெரியாத ஆளு கொண்டு போயிருக்க மாட்டாரு. ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டாரு, முதலாவது நீங்க என்ன பண்ணுங்க, இஸ்ரேல் தேசம் முழுவதும் ஒரு ரட்சிப்பை கொண்டு வான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யூதேயா வெளியில போய் நீங்க புறஜாதிற்கு சொல்லுங்கன்னு சொன்னாரு. இப்ப இவர் இங்க இருந்து யோப்பா போயிட்டு யோப்பா அங்கிருந்து என்ன பண்றாரு, 8ஆம் அதிகாரத்துல பாக்குறோம். நம்ம பிலிப்பு மூலியமா யோப்பா பட்டத்துல போயிட்டு அங்க ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு அங்க இருந்து இப்ப செசரியா போறாரு. செசரியா போன பிறகு அங்க புறஜாதியை ஏற்றுக்கொள்றாங்க. அப்போ கர்த்தரோட வார்த்தைய அவங்க கூட போன 6 பேரும் எப்படிப்பட்டவங்களா இருந்திருப்பாங்கன்னா, வாக்கில் அந்த அளவு வேத வசனத்தை ஆராய்ந்து கர்த்தரோட வார்த்தையை கேட்டவங்களா இருப்பாங்க. ஏன்னா ஒரு பேதுரு கர்த்தர் கூட இருந்தா ஒரு இத்தனை நாள் பேதுரு கூட இருந்தாங்கன்னா பேதுரு சும்மா இருந்திருப்பாரா? யோசித்து பாருங்க. அந்த 3.5 வருஷம் என்னென்ன பண்ணாங்க, கர்த்தர் உங்க கூட என்னென்ன பண்ணியிருப்பாருன்னு கேட்டிருப்பாங்களா, கேட்டிருக்க மாட்டாங்களா? இப்ப நம்மளே ஒரு சாதாரணமா ஒரு அற்புதம் அதிசயம் நடந்தா நம்ம கேட்போம்.
ஆனா பேதுரு கிட்ட அவங்க நிச்சயமா கேட்டிருப்பாங்க, நீ எப்படி கர்த்தர் அவங்க கூட எப்படி இருந்தாரு, என்ன பண்ணிருப்பாரு, எல்லா அற்புதத்தையும் சொல்லியிருப்பாங்க. பேதுரு எல்லா அற்புதத்தையும் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்ல, அவ்வளோ காரியங்கள் இவங்களும் செஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட அந்த 6 பேர்ல யாரோ 6 பேரோ சரியில்லை யாரோ ஒருத்தர் இங்க எருசலேம் ஆலயத்துல வந்து இவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க, பேதுரு இந்த மாதிரி ஒரு காரியம் பண்றாருன்னு. அப்போ குற்றச்சாட்டு நிச்சயமா எல்லா இடத்துலயும் உண்டு. நான் கர்த்தருக்காக தானே வாழ்றேன், எப்படி என் மேல குற்றச்சாட்டு வரலாம்? அப்ப என்கிட்ட குற்றச்சாட்டு இருந்தா நான் கரெக்டா இல்லையா? கிடையாது. ஆனா குற்றச்சாட்டு எந்த வகையில சாட்டுறாங்கன்றதை நம்ம ரொம்ப உறுதிப்படுத்தணும். நான் கர்த்தருக்குன்னு ஒரு வேலை செய்யும் போது அது உண்மையா இருக்கும் போது அது என் மேல வர குற்றச்சாட்டை நான் நிச்சயமா ஆண்டவர் அதுக்கு பதில், அது எப்படின்னா அது ஒரு நல்ல நான் அது சொல்லி ஜனங்களை மாத்துறது என்னோட வேலை. ஆனா ரெண்டாவது ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, தவறான காரியம் போகும்போது செய்யற குற்றச்சாட்டு ஒண்ணு வேற. அப்போ நம்ம எல்லாம் எதுக்கு நம்ம சோர்ந்து போகக்கூடாதுன்னா, கர்த்தருக்குன்னு ஒரு வேலையை செய்யும் போது நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா சோர்ந்து போகக்கூடாது. இப்படிப்பட்ட ஜனங்கள் வந்து இருப்பாங்க. அது நம்மளுக்கு அறியாத ஜனங்களா கூட இருக்கலாம், அறிஞ்ச ஜனங்களா இருக்கலாம். அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும்னா, அதுக்கு முதலாவது காரியம் நம்ம என்ன செய்யணும்னா விளக்கம் கொடுக்கணும். பேதுரு தான் கொடுத்தாரு, விளக்கத்தை கொடுத்தாரு. அப்ப நம்ம மேல இருக்கிற அந்த குற்றச்சாட்டுக்கான விளக்கத்தை நம்ம தெளிவா சொல்லணும். இதுதான் விஷயம், அவங்க என்ன குற்றச்சாட்டு இருக்கிறாங்களோ அதுக்கான காரணத்தை நம்ம சொல்லும் போது அப்பதான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு விளக்கம் கிடைக்கும், பதில் கிடைக்கும். அது சரியா தவறான்னு அவங்களும் உணரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா நீங்க அதே வசனத்துல பாருங்க, நீங்க வாசிங்க, நீங்க இப்ப 13 18 வாசிங்களேன். அதே அதிகாரத்துல 18 வசனம் வாசிங்க.
இவைகளை அவர்கள் கேட்டபொழுது அமர்ந்திருந்து, அப்படியானால் ஜீவனுக்கேதுவான மனந்திரும்புதலை தேவன் புறஜாதியாருக்கும் அருளிச் செய்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
படுத்தினார்கள். இப்ப என்ன விளக்கம் கொடுத்தது பேதுரு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா பேதுரு கிட்ட போய் சொல்லல, இப்ப சரிதான்பா, உங்க என்கிட்ட வந்து தப்பா விளக்கம் கொடுத்தாங்க, நான் வந்து உன்னை தப்பா கேள்வி கேட்டுட்டேன், அதனால நீ என்ன பண்ணி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்கல. அவங்க மாறாக என்ன சொல்றாங்கன்னா தேவனை மகிமைப்படுத்துறாங்க. அப்போ நம்ம செய்யற எல்லா காரியமும் எப்படி இருக்கணும்னா தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய காரியமா இருக்கணும். குற்றச்சாட்டுன்றது வரும் போகும், ஆனா நம்ம செய்யற காரியங்கள் அது தேவனை மகிமைப்படுத்தக்கூடியதா அப்படின்னு தான் நம்மளை பார்க்கணும் மொழிய, என்ன கலங்கப்படுத்திட்டாங்களே, என்ன காயப்படுத்திட்டாங்களே, நான் அப்படி வாழ்ந்தேனே, நான் கர்த்தருக்காக இவ்வளவு செஞ்சேனே, அதை செஞ்சேனே அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா சோர்ந்து போய் தேவனோட காரியங்கள் செய்யாதபடி தேவனோட நாமம் தூஷிக்கப்படுற மாதிரி நம்ம ஒரு காரியமும் செய்யக்கூடவே கூடாது. அப்போ முதலாவது காரியம் என்னன்னா, அந்த எப்படி சொல்றதுன்னா பொறுமை. அதாவது குற்றச்சாட்டு வைக்கும் போது அதுக்கான அந்த பொறுமையோடு என்ன பண்ணணும்னா ஒரு பதில் கொடுக்கக்கூடியவங்களா அது மற்றவங்களை உறுதிப்படுத்தி அதை தெளிவுபடுத்தி அந்த இடத்துல அவங்களையும் திருத்தக்கூடியவங்களா நம்ம மாறணும் ஃபர்ஸ்ட். அப்போ அந்த குற்றச்சாட்டை கொண்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, முடங்கி உட்காந்துடக்கூடாது, அதை தொடர்ந்து சோர்ந்து போகவும் கூடாது. இது வந்து கர்த்தரை விட்டு தூரம் விலகி போயிடும் நம்மளையும் சரி. அப்ப அவங்க சொன்ன குற்றச்சாட்டு அது உண்மையா மாறிடும். இப்ப ரெண்டாவது ஒரு காரியம் என்னன்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா 15 வாசிங்க.
நான் பேசத் தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார்.
வாசிங்க வாசிங்க.
யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்களோ பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்பொழுது நினைவு கூர்ந்தேன்.
வாசிங்க.
ஆதலால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நமக்கு தேவன் வரத்தை அனுகிரகம் பண்ணினது போல அவர்களுக்கும் அந்த வரத்தையே அனுகிரகம் பண்ணியிருக்கும் போது தேவனை தடுக்கிறதுக்கு நான் எம்மாத்திரம் என்றான்.
ஓகே, நான் எம்மாத்திரம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா தாழ்மை. அவங்க என்ன சொல்றாரு, தெளிவா சொல்றாரு. நான் பேச தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர். ஏன்னா நீங்க இது எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அதே 11ஆம் 10ஆம் அதிகாரத்துல நீங்க பாருங்க, நீங்க வாசிங்க, நீங்க 44வது வசனம் வாசிங்க.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
ஓகே, எப்பயுமே பாத்தீங்கன்னா சீஷர்களா ரட்சிக்கப்பட்ட பேருக்கு சரி, அங்கெல்லாம் போய் கேட்பாங்க, நீங்க ஞானஸ்நானம் எடுத்தீங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல வந்துதான்னு கேட்பாங்க. வராதுன்னு சொல்லும் போது எப்பயுமே பாத்தீங்கன்னா பேதுரு போய் அபிஷேகம் பண்ணுவாரு, இல்லைன்னா பவுல் போய் கை வச்சு அபிஷேகம் பண்ணுவாரு. அப்பதான் பரிசுத்த ஆவியானவர் இறங்குவாரு. ஆனா இந்த இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா பேதுரு பேசும் போதே பரிசுத்த ஆவியானவர் அவங்க மேல இறங்கிடுவாரு. காரணம் என்னன்னா, இங்க ஒரு காரியம் நடக்க போது அவர் சொல்றாரு, அதுதான் 15ஆம் அதிகாரம் 11ஆம் அதிகாரத்தை 15ஆம் வசனத்தை சொல்றாரு. அந்த விஷயத்தை எடுத்து சொல்றாரு. நான் பேசிக்கொண்டிருக்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்மில் இறங்கினது போல அவர்கள் மேலும் இறங்கினார். எங்க ஆதியிலனா எங்க? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல பெந்தெகோஸ்து நாள்ல எப்படி நம்ம எல்லாம் கூடி ஒன்னா இருக்கும் போது கர்த்தர் ஆதியில நம்ம மேல எப்படி இறங்கினாரோ, ஏன்னா அது நம்மளோட காரியம் கிடையாது. நம்ம ஆண்டவர்கிட்ட போயிட்டு நம்ம இல்ல நம்ம யார் மூலியமா நம்ம அபிஷேகம் பண்ணப்பட்டு நம்மள ஒருத்தர் தலையில கையை வச்சு நம்மள ரட்சிக்கல, நம்மள அபிஷேகம் கொடுக்கல. ஆதியில அவர் எப்படி நம்ம மேல அனுகிரகம் பண்ணி நம்ம மேல இறங்குனாரோ அதே அதிகார 17ஆம் வசனத்துல சொல்றாரு, ஆதலால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நமக்கு தேவன் வரத்தை அனுகிரகம் பண்ணியது போல, எப்படி நம்ம எப்படி இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து தேவன் நம்மளுக்கு எப்படி அனுகிரகம் பண்ணினாரோ அவர்களுக்கும் அந்த வரத்தை அனுகிரகம் பண்ணியிருக்கும் போது தேவனை தடுக்கிறதுக்கு நான் ஏமாத்திரோம். அப்ப நம்ம முதலாவது என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அன்றைக்கு தேவன் நம்மளுக்கு செய்த அதே காரியத்தை தான் இன்றைக்கும் செய்யறாரு. யாருக்கும் ஒரு புறஜாதியருக்கு. அப்போ பேதுருவோட தாழ்மையை பாருங்க, அவர் சொல்ற ஒரு காரியம், அப்பா அன்னைக்கு கர்த்தர் பண்ண காரியத்தை இன்னைக்கு கர்த்தர் செய்யறாரு, நான் எப்படி தடுக்க முடியும்? ஆனா நீங்க பேதுருவோட வாழ்க்கையில எடுத்து பாத்தீங்கன்னா பெரிய காரியம். பேதுரு 2ஆம் அதிகாரத்துல 3ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா முடவன், 40 வருஷமா ஒரு முடவனா இருக்கிற ஒரு மனுஷனை இயேசு கிறிஸ்து நாமத்தினால் எழுந்து ஒரு சுகம் பண்றாரு. சுகம் பண்ணி போய் சிறைச்சாலையில போடுறாங்க. சிறைச்சாலையில போட்டோடனே கதவுகள் திறக்கப்பட்டு வெளியில வராரு. அது மாத்திரமல்ல, அவர் போகும்போதும் வரும்போதும் ஜனங்களை படுக்கையில வைக்கிறாங்க. அவ்வளோ பெரும் சுகம் ஆகுறாங்க. அவர் நிழல் பட்டு சுகம் கிடைக்குது. அது மாத்திரம் இல்ல, 5ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பொய் சொன்னா அவர் எதிர்க்க பொய் சொன்னா 2 அனனியா சப்பீராள் சாவுறாங்க. இப்படி பல அற்புதம் பல அதிசயங்கள் பேதுரு செய்யறாரு. ஆனா பேதுரு என்ன சொல்றாரு தெரியுமா? கர்த்தர் அவங்களுக்கு எனக்கு எப்படி கொடுத்தாரோ அதை தான் மத்தவங்களுக்கும் கொடுக்குறாரு. பேதுரோட பார்வை பாருங்க. நீங்க அதே 10வது வசனம் 10ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா நீங்க இதுல 26ஆம் வசனம் வாசிங்க.
பேதுரு அவனை தூக்கி எடுத்து, எழுந்திரும், நானும் ஒரு மனுஷன்தான் என்றான்.
நீங்க 25 26 வாசிங்க, அப்பதான் புரியும்.
எதுலண்ணா?
இதுல 25 வாசிங்க.
பேதுரு உள்ளே பிரவேசிக்கிறபொழுது கொர்நேலியு அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான். பேதுரு அவனை தூக்கி எடுத்து, எழுந்திரும், நானும் ஒரு மனுஷன்தான் என்றான்.
யோசிச்சு பாருங்க, கொர்நேலியு பேதுரு உள்ள வந்தோடனே ஒரு பாதத்தை விழுறாரு. இப்ப பேதுருக்கு எப்படி இருந்திருக்கணும்? இன்னைக்கு சாதாரண ஒரு சபை வச்சுட்டு இன்னைக்கு கர்த்தரோட ஊழியம் பண்ற ஒவ்வொருவரும் பெருமை, தாழ்மை கிடையாது. என்னன்னா ஒரு 100 பேர் வந்துட்டா, ஒரு 1000 பேர், லட்சம் பேர் வந்துட்டா நான் தான் ராஜா. ஆனா பேதுரு பாருங்க, இன்னைக்கு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லி ஒரு நிறைவேறுச்சுன்னா போதும், அவ்வளவுதான். அவங்க சுத்தி ஒரு 1000 பேர், அவருக்கு ஒரு 10 அசிஸ்டன்ட் பாஸ்டர், 10 காரியங்கள், ஒரு அற்புதம் செஞ்சுட்டா யூடியூப்ல எடுத்து போட்டு பிரபலமாகுறது. அங்க இப்படி அவ்வளோ காரியம் செய்யுது. ஆனா பேதுருவோட காரியத்தை எடுத்து பார்த்து நான் வாசிச்சு பார்த்தோன்னா அவ்வளோ அற்புதம். 2ஆம் அதிகாரத்துல பரிசுத்தாவி நிரப்பப்படுறாரு, 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க, 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க, அனன்யா சப்ரால் மறிக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, அவரோட உடலை தொட்டா குணமாகறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு மனுஷன் ஒருத்தர் ஒரு லேடி ஒன்று இறந்து போறாங்க, அவங்கள உயிரோட எழுப்புறாரு. அவ்வளோ அற்புதம் செஞ்ச பேதுரு என்ன சொல்றாரு? எழுந்துரு, நான் ஒரு சாதாரண ஒரு மனுஷன். யோசிச்சு பாருங்க, பேதுரோட தாழ்மை குணத்தை பாருங்க. அதனாலதான் ஆண்டவர் கேட்ட பேதுருக்கு என்ன தெரியும்னா, அவர் வந்த வாழ்க்கை பின்னாடி பார்க்கக்கூடியவர். ஏன்னா நான் ஒன்றத்துக்கும் உதவாத ஒரு மனுஷன், சாதாரணமா ஒரு மீன் பிடிக்கிற ஒரு மனுஷன், நான் ஒரு மீனவன், என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஏரியால பாருங்க, ஒரு மீன் விற்கிறவங்களை நம்ம எப்படி பார்ப்போம்? சாதாரண ஒரு ஆளை தான் பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு மீன் விற்று ஒரு மீன் வியாபாரம் பண்றவங்கள நம்ம ஒரு கவுச்சி வாசனை அவங்கள இன்னைக்கு நம்ம பட்டினம், நம்ம பீச்சு சென்னையில இருக்கோம். சென்னையில நீங்க போட்டீங்கன்னா பட்டினப்பாக்கம் காசி மேல இருக்க ஜனங்களாம் நம்ம எப்படி நான் அவங்கள பார்க்கிற பார்வை ஒரு அற்பமா பார்ப்போம். ஆனா கர்த்தர் பார்த்த பார்வை அப்படி கிடையாது. நம்ம யாரு அற்பமா பார்க்கிறோமோ கர்த்தர் அவங்கள உயர்த்தக்கூடிய தேவனா இருக்காரு. ஆனா பேதுருக்கு என்ன தெரியும்னா, நான் வந்த வாழ்க்கை அவருக்கு தெரியக்கூடியதா இருந்தது. என்னோட வாழ்க்கை யாருமே என்ன மதிக்கல, நான் ஒரு மீன் பிடிச்சி ஒரு சாதாரண ஒரு மனுஷனா இருந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த தேவனோட நான் இருந்ததுனால இன்னைக்கு வர புகழும் புகழ்ச்சியும் நான் செய்யற அற்புதமும் அதிசயமும் யாரால வருதுன்னா அவரால் மட்டும்தான் வருது. இது என்னால ஒன்றுமே கிடையாது. அவர் சொல்றாரு, நானும் ஒரு சாதாரண ஒரு மனுஷன், நீ எழுந்துரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எப்படி சொல்றது, ஒரு வேலை செய்யலைன்னா கோபம். ஒரு பாஸ்டர் ஒருத்தர் சொன்னா பாஸ்டர் கோபம் வந்தது, அவங்க தன்னை உயர்த்திக்கிறாங்க. இன்னும் இவங்களும் அதான் நிறைய பேர் ஜெபம் பண்ணுவோம். ஆதி அப்போஸ்தலர் காலத்துல நடந்தது போல ஏன் இப்ப அற்புதம் நடக்க மாட்டேது, இன்னைக்கு ஏன் சபைகள் ரட்சிக்கப்படுதுன்னா, அன்னைக்கு இருந்த ஆட்கள் வேற, இன்னைக்கு இருந்த ஆட்கள் வேற. அன்னைக்கு கர்த்தருக்குண்டு உண்மையும் பக்தி வைராகமே எனக்கு ஊழியம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு எப்படின்னா தங்களுக்காக தங்களை பிரதானப்படுத்திட்டு இயேசு கிறிஸ்துவை விட்டுடுறாங்க. இவங்கள ஒரு பிரதானமா ஒரு ஆளா மாத்தி இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா ஜனங்களை வஞ்சிக்கக்கூடியவங்களா மாத்திடுறாங்க. ஆனா பேதுரு பாத்தீங்கன்னா அவ்வளவு தாழ்மையா சொல்றாரு. எங்க சொல்றாரு? அவங்க கிட்ட எருசலேம் தேவாலயத்துல கம்ப்ளைண்ட் பண்ண கிட்ட சொல்றாரு, நான் எப்படியோ, நான் மட்டும் சொல்லல, ஆதியில நம்ம எப்படியோ அவர் சொல்றாரு, தெளிவா சொல்றாருங்க. ஆதலால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நமக்கு தேவன் வரத்தை அனுகிரகம் பண்ணினது போல அவர்களுக்கும் அந்த வார்த்தை அனுகிரகம் பண்ணினார். நமக்கு, எனக்குன்னு கூட சொல்லல, நமக்கு எல்லாரையும் சேர்க்கிறாரு. அப்ப என்னன்னா நம்ம யாருமே அப்படி அற்பமா பார்க்க கூடாது. கர்த்தர் யாரை கொண்டு வந்தாலும் செய்வாரு. ஏன்னா வேதவசனம் கொரிந்தியர் புஸ்தகத்துல பவுல் தெளிவா இருக்காரு, ஊழியங்கள் வேற, வரங்கள் வேற, ஆனா கர்த்தர் ஒருவரே, ஆவியானவர் ஒருவரே, வரங்கள் வேற. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு வரம் கொடுத்திருப்பாரு. ஆனா வரங்கள்ல வித்தியாசங்கள் உண்டு. ஆனா அதை செய்யற கர்த்தர் ஒருவர் தான், அது செய்யற பரிசுத்த ஆவியின் ஒருவர் தான். அந்த ஆவியினர் தான் அன்னைக்கு பேதுருக்குள்ளேயும் இருந்தாரு, அதே கொர்நேலியு கூட இருந்தாரு, இப்ப நம்மளுக்குள்ளேயும் இருக்கிறாரு. அப்போ நம்ம பாக்குற பார்வை பிரிச்சு பார்க்க கூடாது. அவங்க எப்படி பார்த்தாருன்னா எல்லாருமே ஒண்ணுதான். அப்ப பேதுருவோட தாழ்மை அந்த அளவு பெரிய தாழ்மை பேதுரு. அதனாலதான் ஆண்டவருக்கு தெரியும் போல. ஆண்டவர் என்ன கேட்டாருன்னா, இவர்களை காட்டிலும் நேசிக்கிறாயான்னாரு. இன்னைக்கு கர்த்தர் நம்மள அந்த அளவு நேசிக்கக்கூடிய ஒரு தகப்பனா இருக்கிறார். இப்போ நம்ம எந்த அளவு ஒரு தாழ்மை உள்ள ஜனங்களா இருக்கக்கூடியவங்களா மாறணும். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த கொர்நேலியுக்கு ஒரு சாதாரண ஒரு மனுஷன், இன்னைக்கு எத்தனை பேரு சபையில ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வரும்போது அந்த மனுஷனும் நானும் ஒன்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இப்ப நான் சபையில ஆதியில இருந்து இருந்தேன், நான் சபையில இத்தனை வருஷமா இவ்வளவு வேலை பார்த்தேன், நான் சபையில இப்படி இருக்கேன், அவனும் நானும் ஒன்னா. எப்படி சாதாரண ஒரு வேலைக்கு காட்டா நான் வேலை செஞ்சு நான் மேல வந்திருக்கேன், இவன் ஒண்ணுமே செய்யல, இவன் எப்படி எனக்கு இவன் சமமா ஆகலாம்? நான் சபையில இவ்வளவு காரியங்கள் பண்ணியிருக்கேன், இவ்வளவு நல்லது செஞ்சிருக்கேன், இவங்க எப்படி நானும் ஒன்னா ஆகலாம்? கொர்நேலியு வந்து ஒரு காரியமும் செய்யல. கொர்நேலியு பண்ணது ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தரை விசுவாசித்தாரு, தினந்தோறும் கர்த்தரோட ஜெபம் பண்ணாரு. கொர்நேலியுக்கு கர்த்தர் யாருன்னு தெரியாது, ஏன்னா அவர் புறஜாதியர், அவர் ரோமாபுரியை சேர்ந்த ஒரு போர்ச்சேவகன். அவர் யூதர்களுக்கு அவரை பிடிக்காது. ஆனா அவரு தேவன் யாருன்னு தெரியாம இருக்கும் போதே இயேசு கிறிஸ்துவை நேசித்தனால கர்த்தர் அவர்கிட்ட போய் பேசக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போ நம்ம இன்னைக்கு சபைகள் என்ன ஆச்சுன்னா, எனக்கு சமமா எப்படி இவன் வரலாம், சாதாரண ஒரு விசுவாசிக்கு கேட்கிறாங்க. இப்போ ஒரு ஊழியக்காரர் சொல்ல முடியுமா, நானும் அவன் விசுவாசியும் ஒண்ணுன்ட்டு? இப்ப என்ன எப்படி கர்த்தர் நேசித்தாரோ அதே மாதிரி தான் அவன் நேசிக்கிறாரு, வாப்பா நீ வந்து என் கூட இருப்பா, என் கூட சமமா உட்காந்து சாப்பிடுப்பான்னு சொல்லுவாரா? முதல்ல ரெண்டு பேர் சேர் போட்டு சாப்பிட வைப்பாங்களா? இவருக்கு சமமா அவர் சமமா, இல்ல இவர் பக்கத்துல அவர் பக்கத்துல சோபால உட்கார இருக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்களா இன்னைக்கு? இல்ல. ஏன்னா இன்னைக்கு ஊழியம் எப்படி மாறிச்சுன்னா, கர்த்தருக்கு செய்ய வேண்டிய ஊழியத்தை இன்னைக்கு தங்களுக்காக செஞ்சுக்கிறாங்க. ஆனா தெளிவா வேத வசனம் சொல்லுது, பேதுரு மூலியமா நம்ம பாக்குறோம். அவ்வளவு அருமையா ரெண்டு காரியத்தை நம்ம இதுல இருந்து பார்க்கலாம். 13ஆம் அதிகாரத்துல 11ஆம் அதிகாரத்துல முதலாவது குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு வரும்போது அதை நம்ம சோர்ந்து ஓடிடக்கூடாது. அந்த குற்றச்சாட்டை யாரு வேணாலும் வைக்கலாம். ஆனா அது நான் பெரியவன்ற ஒரு தாழ்மை பேதுருக்கு இல்லை. பேதுரு மேல ஒருத்தரும் கேள்வி கேட்க முடியாது. சபைக்கு முக்கியமான ஆள் அவரு தான், சபையை பிரதான அப்போஸ்தலர், பிரதான ஒரு பாஸ்டர். ஆனா அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் மேல குற்றச்சாட்டு வரும்போதும் அவர் என்ன பண்ணாரு, அதை எப்படி கையாண்டு அதுக்கான விளக்கத்தை கொடுத்து அதுதான் சரின்னு சொல்லிட்டு தேவ நாமத்தை மகிமைப்படுத்தினாரு. ரெண்டாவது என்ன சொன்னாருன்னா தாழ்மை. அந்த தாழ்மையினால என்ன பண்ணாருன்னா, நானும் நீயும் ஒண்ணு, என்னையோட நீ பெரிய ஆளு கிடையாது, சாரி உன்னையோட நான் பெரிய ஆளு கிடையாது, நம்ம எல்லாமே யாருன்னா கர்த்தருக்கு செய்யக்கூடிய வேலைக்காரர்கள் தான் தவிர நான் வந்து உன்னை காட்டிலும் பெரிய ஆளு அப்படின்னு கிடையாதுன்னு சொல்லிட்டு பேரு தெளிவா சொல்றாரு. அப்போ ரெண்டு விஷயம் இந்த அந்த இந்த அதிகார இந்த 11ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்ம வாழ்க்கையிலும் நம்ம எந்த இடத்துல நம்ம இருக்கிறோம், நம்ம யாருமே சர்ச் பண்ண முடியாது, நம்ம யாருமே குற்றம் சாட்ட முடியாது. ஆனா நான் எந்த இடத்துல இருக்கிறேன்னு என் இருதயத்துக்கு தெரியும். அப்போ நான் மாத்திக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கலாம். ஒருவேளை இப்படிப்பட்ட இருதயம் நம்மளுக்குள்ள இருந்தா நம்ம என்ன பண்ணலாம், ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாம். நிச்சயமா நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, நம்மளுக்குள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் இருக்கும்போது நிச்சயமா ஆண்டவர் வந்து நம்மளை இதுல இருந்து விலக்கி அதுல இருந்து நம்ம எடுத்து எப்படி பேதுரு எடுத்து பயன்படுத்தினாரோ அதே போல நிச்சயமா நம்மளையும் எடுத்து பயன்படுத்துவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை கொடுத்திருக்க கர்த்தர்.